آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام، فحينا ربنا بالسلام وأدخلنا الجنة برحمتك دار السلام. تباركت يا ربنا وتعاليت وتعلمت وتقدست يا ذا الجلال والإكرام. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا ينفع ذا الجد منك الجد يا أرحم الراحمين. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من كلامك العزيز. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة منا مرضية إلى حضرة سيدنا وشفيعنا ومحبينا مرشدنا محمد مصطفى صلى الله عليه وسلم خاصة، وإلى جميع أنبيائك الكرام وأوليائك العظام والشهداء والصالحين، خصوصا منهم أصحاب البدريين والأحديين والحنينيين والخندقيين والتبوقيين ويرموقيين وجميع الصحابة كلهم أجمعين، وخصوصا منهم إلى من نويناهم خاصة. اللهم أفض علينا من فيوضاتهم، اللهم بارك لنا ببركاتهم، اللهم امددنا بمددهم يا أرحم الراحمين. اللهم يسر علينا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والصحة والعافية. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، أغثنا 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 شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين أو أقل من ذلك برحمتك يا أرحم الراحمين.
கருணையுள்ள ரப்பே, யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்களுடைய எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, நன்மைகளின் மீது ஆர்வத்தையும் பாவங்களின் மீது வெறுப்பையும் தந்தருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, எது போன்ற அமல்கள் உன்னுடைய திருப்தியையும் பொருத்தத்தையும் பெற்றுத்தருமோ அதுபோன்ற நற்காரியங்களை நிறைவாக செய்வதற்குண்டான தௌஃபீக்கை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எது போன்ற பாவமான காரியங்கள் உன்னுடைய அதிருப்திக்கும் கோபத்திற்கும் எங்களை அகலாக்கிடுமோ அதுபோன்ற பாவமான காரியங்களை விட்டும் விலகி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, கருணையுள்ள எஜமானனே, யா அல்லாஹ், எல்லா விதமான நோய் நொடிகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் பாதுகாத்து தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கேன்சர், கரோனா போன்ற எல்லா விதமான நோய்களை விட்டும் பாதுகாத்து தந்த அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, நீ கொடுத்த ஆஃபியத்திற்கு ஷுக்குர் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நோயின் காரணமாக மருத்துவமனை சிரமங்களுக்கு ஆளாகும் சூழலை எங்களுக்கு ஏற்படுத்தி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ கொடுக்கக்கூடிய ஆஃபியத்திற்கு ஷுக்குர் செய்து உன் வழியிலே அதை செலவு செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் சேர்த்து தந்தருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவுகள் யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நிறைவான ஆஃபியத்தை தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், சிஹத்தையும் சலாமத்தையும் தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நோயின் மூலமாக ஏற்படக்கூடிய எல்லா விதமான சோதனைகளை விட்டும் பாதுகாத்து தந்த அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்புல் ஆலமீனே, கருணையுள்ள எஜமானனே, யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது லட்சோப லட்சம் ஸலவாத்தை ஓதக்கூடிய தௌஃபீக்கை தந்த ரஹ்மானே, யா அல்லாஹ், அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் தரிசிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்புல் ஆலமீனே, இந்த புனிதமான மஜ்லிஸில் அதிகம் அதிகமான சலவாத்துக்களை ஓதி இருக்கக்கூடிய மாபு ஷரீஃப் பாய் அவர்களுடைய குடும்பத்திற்கு எல்லா விதமான நலவுகளையும் தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஷபீர் அஹ்மது பாய் அவர்களுடைய குடும்பத்திற்கு எல்லா நலவுகளையும் தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஹபீபுர் ரஹ்மான் சூப்பர் மெடிக்கல் அவர்களுடைய குடும்பத்திற்கு எல்லா விதமான நலவுகளையும் தந்தருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, இந்த சலவாத்துக்களை ஓதுவதற்கான நசீபை நீயே தந்திருக்கிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களிடத்திலே இருந்த அந்த வேலையை நீயே வாங்கியிருக்கிறாய் ரப்பே. யா அல்லாஹ், சலவாத்துக்களை கொண்டு எங்களுடைய நாவுகளை ஈரப்படுத்திய ரப்பே, இந்த நாவுகளை காலம் முழுக்க சலவாத்துக்களை அதிகம் அதிகமாக ஓதுவதற்குண்டான நசீபை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவின் முன்னால் வந்து நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சலாம் உரைக்கக்கூடிய நசீபை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. கருணையுள்ள ரப்புல் ஆலமீனே, யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரங்களிலே கொடுக்கல் வாங்கல்களிலே ஹலாலான ரிசுக்கை அபிவிருத்தியாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளுக்காக உன் வாசலில் மாத்திரம் கையேந்தக்கூடிய நசீபை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னல்லாத வாசல்களில் எங்களை கையேந்து வைத்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் சிரமங்களிலே இருந்து எங்களை விரைவில் விடிவு பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், கடனோடு மரணிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன்கள் அடைபடுவதற்குண்டான நசீபை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், கடனில்லாத வாழ்வையும் கடனில்லாத மௌத்தையும் நசீபாக்குவாயாக. கருணையுள்ள ரப்பே, கருணையுள்ள எஜமானனே, யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்கள்ல எல்லா விதமான நலவுகளையும் நிரப்பமாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், சண்டை சச்சரவுகளை விட்டும் பாதுகாத்து தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே, மாமியார் மருமகள்களுக்கு மத்தியிலே, உற்றார் உறவுகளுக்கு மத்தியிலே, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தோடு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நசீபை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே ஒற்றுமையை தவளச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே மகிழ்ச்சியை தவளச் செய்வாயாக. கருணையுள்ள ரப்பே, கருணையுள்ள எஜமானனே, யா அல்லாஹ், எங்கள் யார் யாரெல்லாம் உன்னிடத்திலே குழந்தைக்காக வேண்டி கரம் ஏந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. கருணையுள்ள ரப்பே, குழந்தை இல்லாதவர்களுடைய வலி வேதனை நீ அறிந்திருக்கிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் குழந்தைகளை கொஞ்சுகின்ற போது குழந்தை இல்லாத பெண்ணுடைய, குழந்தை இல்லாத ஆணுடைய ஏக்கத்தை நீ அறிந்திருக்கிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்கள் யார் யாரெல்லாம் தங்களுடைய மகன்களுக்கு மகள்களுக்கு வரன் தேடி கொண்டிருக்கிறார்களோ சாலிஹான ஜோடுகளை ஏற்படுத்தி இலகுவான முறையில் காரியங்களை நிறைவேற்றி அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்புல் ஆலமீனே, தோதுவான ஜோடுகளை உனக்கு பொருத்தமான நிலையிலே ஏற்படுத்தி அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்புல் ஆலமீனே, கலாச்சார சீர்கேட்டில் தலாக்குகளும் ஹுலாகளும் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் எங்களுடைய பிள்ளைகளுக்கான வரம் தேடுகின்ற போது மனபாரத்தோடு நாங்கள் பயத்தோடு நாங்கள் இருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், சாலிஹான ஜோடுகளை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உனக்கு பொருத்தமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக அந்த ஜோடிகளை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, யா அல்லாஹ், எங்கள் அத்தனை பேருக்கும் ஹஜ் பாக்கியத்தை தந்தல்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் ரஹ்மானே, ஆனால் உன்னுடைய கருணையை கொண்டு உன்னுடைய இல்லத்திற்கு வருவதற்கான வாசல்களை எங்களுக்கு இலகுவாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், பூமான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த புனிதமான மதீனாவினுடைய மண்ணில் வந்து நின்று நபி அவர்களுக்கு சலாம் உரைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த புனிதமான சலவாத்துக்களுடைய சமர்ப்பண மஜ்லிஸின் பரக்கத்தால் யா அல்லாஹ் எங்கள் அத்துணை பேருக்கும் நசீபாக்குவாயாக.
கருணையுள்ள ரப்பே, உலகில் எங்கெல்லாம் முஃமினானவர்கள் முஸ்லிமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ உன்புறத்திலே இருந்து வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ், மிக குறிப்பாக பலஸ்தீனத்திலே காசாவிலே எங்களுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் ரப்பே. யா அல்லாஹ், உண்பதற்கு உணவில்லை, உடுத்துவதற்கு உடையில்லை, தங்குவதற்கு இடமில்லாமல் அவர்கள் அகதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்கள் ரஹ்மானே, யா அல்லாஹ், நபிமார்கள் வாழ்ந்த பகுதியிலே வாழக்கூடிய அந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கு உன்புறத்திலே இருந்து வெற்றியை தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் வாழக்கூடிய மண்ணிலே அவர்களுக்கான தனிநாடு அதிகாரத்தை தந்து அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், குடும்பங்களை இழந்து வாடக்கூடியவர்களுக்கு யா அல்லாஹ் உன்புறத்திலே இருந்து நிறைவான ஆறுதலை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய உம்மத்தினர்களை, உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்தினர்களை யாரெல்லாம் சோதிப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கூடாரத்தை கலைத்து விடுவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கால்களிலே நடுக்கத்தை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு சருகுதலை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்திற்கு உதவி செய்யக்கூடியவர்களுடைய கூடாரத்தை ஒற்றுமையால் பிணைக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், அதன் மூலமாக பலஸ்தீனத்திலே காசாவிலே வெற்றியையும் நிம்மதியும் தர தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உலகில் எங்கெல்லாம் ஈமான் கொண்டவர்கள் இஸ்லாம் கொண்ட இஸ்லாமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கு உன்புறத்திலே இருந்து வெற்றியை தந்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, கருணையுள்ள எஜமானனே, யா அல்லாஹ், ஈமானுடைய நசீபை தந்த ரப்பே, ஈமானோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எந்த நேரத்திலும் ஈமானை விட்டும் தூரமாகக்கூடிய பாதக நிலையை எங்களுக்கு ஏற்படுத்தி விடாதே ரஹ்மானே. கருணையுள்ள ரப்பே, ஐங்கால தொழுகைகளை முழுமையாக தொழக்கூடியவர்களாக எங்களை ஆக்கியல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்ப பெண்களும் எங்களுடைய பிள்ளைகளும் தொழுகையிலே ஈடுபாடு கொண்டவர்களாக ஆக்கியல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இல்லங்கள் தோறும் தொழுகையை நிரப்பமாக உரிய நேரத்தில் தொழக்கூடிய இல்லங்களாக ஆக்கியல் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, தொழுகையில் பேணுதல் இல்லாமல் போனால் நாங்கள் பெரும் பாவிகளாக ஆக்கப்பட்டு விடுவோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், தொழுகையின் மீது ஈடுபாட்டை தந்தல் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, நீ கொடுத்த நியாமத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நீ சொன்ன முறையில் தொழுவதற்கு எங்களுடைய உள்ளத்திலே அதற்குண்டான தேட்டத்தை ஏற்படுத்தி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், தொழுகையின் மீது எங்களுக்கு இஸ்திகாமத்தை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், தொழுகையின் மூலம் எங்களுக்கு இத்மினானை தந்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, தொழுகை, குர்ஆனை ஓதுதல், இன்ன பிற எல்லா அமல்களையும் பேணுதலோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை கலாச்சார சீர்கேட்டிலிருந்து பாதுகாத்து தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் எங்களுடைய பிள்ளைகள் செல்கின்ற போது அவர்களுடைய குணத்தில் ஏதாவது குறைவு ஏற்பட்டு விடாமல் பாதுகாத்து அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், காலங்கள் எல்லாம் கெட்டு கிடக்கிறது ரஹ்மானே. எங்களுடைய பிள்ளைகளுடைய ஈமான் பாதுகாப்போடு இருப்பதற்கு உன்னுடைய பேரருளை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எந்த நிலையிலும் எதற்காகவும் ஈமானை இழக்காதவர்களாக எங்களுடைய பிள்ளைகளை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள எஜமானனே, யா அல்லாஹ், எங்கள் அத்தனை பேருக்கும் ஈமானிய சலாமத்தை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், தக்வாவை நிரப்பமாக்கி தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எல்லா நேரத்திலும் நீ எங்களை பார்க்கிறாய் என்ற தக்வாவை எங்களுக்கு நிரப்பமாக்கி தந்தல் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, எங்களுடைய பெற்றோர்கள் யார் யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ அவர்களுடைய மண்ணறைகளை விசாலமாக்கி தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய மண்ணறையை சுவன பூஞ்சோலையாக்கி தந்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, அவர்களுடைய மண்ணறையை விசாலமாக்கி தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமையில் சுவனத்தில் நாங்கள் அவர்களை சந்திக்கக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் எது போன்ற ஈமானிய வாழ்க்கை வாழ்ந்து எங்களுக்கு வழிகாட்டினார்களோ அது போன்ற ஈமானிய வாழ்வை வாழக்கூடிய நசீபை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள எஜமானனே, யா அல்லாஹ், எங்களுடைய முன்னோர்கள் அத்தனை பேருடைய பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் அத்தனை பேருக்கும் உயர்ந்த சுவனத்தை தந்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், கலிமாவில் பேணுதலுள்ளவர்களாக வாழக்கூடிய நசீபை தந்தல் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, எந்த நிலையிலும் ஈமானை இழக்காதவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களின் மீது ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்திற்கு சாதகமானவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், பள்ளிவாசல்களில் தொழுவதற்கும் மதரசாக்களில் உன்னுடைய மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கும் எந்த விதமான தங்குதடையும் இல்லாத சூழலை ஏற்படுத்தி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அதற்கு சாதகமான ஆட்சியை அமைத்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, இந்த மஹல்லாவை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஹல்லாவை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த பெண்கள் பயான் மஜ்லிஸை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் அதற்கு பங்காளர்களாக இருந்தார்களோ இருக்கிறார்களோ இனி வரக்கூடிய காலத்தில் இருப்பார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கு முன்புறத்திலே இருந்து நிறைவான கூலியை தந்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, இந்த அறுபத்தி எட்டு லட்சம் உன்னுடைய ஹபீபின் மீது சலவாத்துக்கள் ஓதப்பட்டிருக்கிறது ரப்பே. யா அல்லாஹ், இதிலே ஒரு சலவாத்தின் நன்மையை கூட வீணானதாக ஆக்கிவிடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், யாரெல்லாம் ஒரு சலவாத்தை ஏனும் ஓதினார்களோ அவர்கள் அத்துணை பேருக்கும் இந்த மஜ்லிஸினுடைய எல்லா விதமான நிறைவான நற்கூலியை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அதன் மூலமாக அவர்களுடைய ஈருலக வாழ்க்கையை ஒளிமயமானதாகவும் உனக்கு பொருத்தமானதாக பிடித்தமானதாகவும் ஆக்கி தந்த அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்புல் ஆலமீனே, ஒரு சலவாத்தை ஏனும் ஓதக்கூடிய பாக்கியம் இல்லாமல் போய்விட்டோமே என்று ஏங்குவதற்கு பகரமாக இதோ இப்போது இதே சபையில் நாங்கள் ஒரு முறை சலவாத்தை சொல்கிறோம் ரஹ்மானே, எங்கள் அத்தனை பேரையும் அதில் பங்காளர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலை. கருணையுள்ள ரப்பே, இந்த சலவாத்துடைய மஜ்லிஸில் எங்கள் அத்தனை பேரையும் பங்காளர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த சலவாத்துடைய நிறைவான கூலியை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஈருலக நற்பாக்கியங்களை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மௌத்து வரை உன்னை மறவாமல் வாழக்கூடிய நசீபை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா பலா முசீபத்துகளை விட்டும் எங்களையும் எங்களுடைய மனைவி மக்களையும் பிள்ளைகளையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வியாபார நஷ்டங்களை விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எல்லா விதமான விபத்துகளை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, உன்னுடைய பொருத்தத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீபுடைய மஹப்பத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியத்தை எங்களுடைய உள்ளத்தில் நிரப்பமாக்கி தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அதன் மூலம் உன்னை நெருங்கி வாழக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, கருணையுள்ள எஜமானனே, யா அல்லாஹ், எல்லா விதமான துஆக்களையும் கபூல் செய்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எல்லா விதமான துஆக்களையும் கபூல் செய்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த புனிதமான சலவாத்துடைய மஜ்லிஸில் யார் யாரெல்லாம் அதிகம் அதிகமான சலவாத்துக்களை ஓதி இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளையும் ஏற்று அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கும் நிறைவான நற்கூலியை தந்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, கருணையுள்ள எஜமானனே, யா அல்லாஹ், எதையெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டி விரும்பி கேட்டார்களோ அந்த எல்லா நலவுகளிலும் எங்களுக்கு பங்கை தருவாயாக. எதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அதிலிருந்தெல்லாம் எங்களுக்கும் பாதுகாப்பை தந்து அருள் புரிவாயாக. ரப்பனா வ ஆத்தினா மா வஅத்தனா அலா ருசுலிக் வலா துஹ்ஸினா யௌமல் கியாமத்தி இன்னக லா துஹ்லிஃபுல் மீஆத்.